ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. திடீர்னு பார்த்தீங்களா ஒரு யோசனை வந்துச்சு. 2 வாழைப்பழம் வந்து நல்லா பழுத்து கிடந்தது. சரி என்ன பண்ணலான்னு யோசித்தோம். கடைசியில் எடுத்து இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்களா, கேக் பேட்டர் தான் இப்போ ஊற்றிட்டுருக்கேன். என்ன அளவுகள்லாம் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு கேக் டின்னில் வந்து பட்டர் பேப்பர் போட்டு எண்ணெயோ ஏதாவது தடவிட்டு இப்போ அரைச்ச பேட்டரை வந்து மிக்ஸி ஜார்லேருந்து இதில் போட்டேன். போட்டு இது கூட வந்து கொஞ்சம் பேரிச்சம்பழமும் கொஞ்சம் ட்ரை செர்ரிஸ் இருந்தது, அதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி அது மேலேயே போட்டுட்டேன். போட்டுட்டு அப்படியே கையாலேயே அப்படி அப்படியே தள்ளி விட்டுட்டேன் உள்ளே அப்படியே விட்டுட்டு இப்போ ஓடிஜி வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஹீட் பண்ணிவிட்டு ப்ரீஹீட் பண்ணிவிட்டு இப்போ அதுக்குள்ளே வைக்க போகிறேன். நீங்கள் வந்து ஓடிஜி இல்லைன்னா பரவாயில்ல, கடாயோ பேனோ குக்கரோ எதுலையோ அது வந்து ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வச்சு நீங்கள் ஒரு எடுத்துக்கலாம். அதுதான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 40 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு 40 மினிட்ஸ் கழித்து குத்தி பார்த்தேன், கொஞ்சம் வேகாமல் இருந்தது. திரும்ப ஒரு 5 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன். வச்ச உடனே இப்போ குத்தி பார்க்குறேன், நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம் ஓடிஜிலேருந்து. இப்போ பேனில் எதில் பண்ணாலும் இதே மெத்தட் தான். இது அளவுகள்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுக்குறேன். இப்போ வெந்துடுச்சு, எடுத்துடலாம். எடுத்து நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ வந்து இந்த அளவுலாம் நான் சொல்லிடுறேன். 2 வாழைப்பழம் இருந்தது, அதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிட்டு ஒரு கிளாஸ் வந்து கோதுமை மாவு, கோதுமை மாவில் தான் இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கோம். அதான் ஒரு 200 கிராம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு டம்ளரில் கோதுமை மாவு தலை தட்டி அளந்துக்கிட்டு அதில் ஒரு 1/4 கப்பு கொக்கோ பவுட்ரு, அப்புறம் ஒரு பிஞ்சு உப்பு, 1 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடாவும், 1.5 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா எல்லாத்தையும் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டேன். மிக்ஸி ஜாரில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அது கூட 2 வாழைப்பழம், அப்புறம் வந்து ஒரு அதே அந்த டம்ளரில் 3/4 கப்பு பவுடர் சுகர் எல்லாத்தையும் போட்டு நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சலிச்சு வச்ச மாவையும் போட்டு நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து இந்த கேக் டின்னில் தான் ஊற்றும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய கேக் ரெசிபி நான் நிறைய அளவுகளோடு நிறைய கொடுத்துருப்பேன். நீங்கள் எங்கள் வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே தெரியும். வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு என்ன கொடுக்குறேன். சூப்பராக நல்லா வந்து ஒரு சாஃப்டான ஒரு banana கேக், வாழைப்பழம். நீங்கள் எந்த பழம் இருந்தால் கூட நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி என்கிட்ட வாழைப்பழம் இருந்து நான் அதில் பண்ணிட்டேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு, திருப்பி போட்டாச்சு. பட்டர் பேப்பர் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணிடலாம் எல்லாத்தையும். இந்த டம்ளரில் தான் நான் தலை தட்டி கோதுமை மாவு எடுத்தது. இதில் தான் 1/4 கப்பு வந்து கொக்கோ பவுடர் எடுத்தது, 3/4 கப்பு பவுடர் சுகர் எடுத்தேன். ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அதில் வந்து பட்டர், இந்த முட்டை, சர்க்கரை, இது அது கூட வந்துட்டு நம்ம ஒரு 1/4 கப்பு ஆயிலு, 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சலிச்சு வச்ச மாவையும் சேர்த்து நல்லா சுற்றி எடுத்துக்கிட்டது. இது எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்புலேயே அளந்துக்கோங்க, கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாச்சு, கட் பண்ணியாச்சு. இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லாவே வந்து சாஃப்டாக தான் கேக் வந்திருக்கு. கலர் பார்த்து நீங்கள் இது பண்ணாங்க, கொக்கோ பவுடர்னால இந்த கலர் உங்களுக்கு இந்த ப்ரௌன் கலர் டார்க்காக வந்திருக்கு, அவ்வளோதான். பார்த்தா அவ்வளோ நல்லா ஒரு சாஃப்டான ஒரு கேக்கு. நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஏதோ ஒரு யோசனையில் உட்காந்துட்டு இருந்தேன், என்னமோ டக்குன்னு தான் இதை பண்ணேன், அதனால தான் வீடியோ எடுக்கலை நான். ஏனோ தானோன்னு எப்படியோ போட்டு கலக்குனா கூட நல்லாவே வந்துடும். பேசிக்கு வந்து மெத்தட் மட்டும் அளவுகள் தெரிஞ்சால் போதும் உங்களுக்கு. நீங்கள் வந்து என்ன வேணால் எப்படி வேணால் கேக் அதை நம்ம மாற்றிக்கலாம். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து பாதாம் மிக்ஸ் பவுடர் கூட நான் சேர்த்தேன், சொல்ல மறந்துட்டேன். என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் இப்போ நான் பண்ணியிருக்கேன். அது மாதிரி நீங்களும் உங்களுடைய கற்பனை திறனை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது கேக்கு. இங்கே பார்த்தா தெரியுதா பாருங்கள், நல்லா ஒரு சாஃப்டான ஒரு கேக் பார்த்தா தெரியுதா? நான் வந்து ஸ்வீட் வந்து சர்க்கரை வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு முழு கிளாஸ் அளவுக்கு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து ஒரு 1/4 கப்பு கொக்கோ பவுடர் இருக்குது, நீங்கள் ஒரு கிளாஸ் போட்டுக்கலாம். நான் 3/4 டம்ளர் தான் போட்டேன் சர்க்கரை. இது கொஞ்சம் மீடியமாக தான் சுகர் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் சாப்பிட்டு பார்க்கலாம். எனக்கு கேக்கு பிடிக்காது, இருந்தாலும் உங்களுக்காக நான் சாப்பிட்டு காட்டுறேன். நல்லா தான் இருக்குது கேக்கு. பட் என்ன எனக்கு கேக்கை நான் சாப்பிடவும் மாட்டேன். நான் என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் இது, அதனால் அவளுக்காக தான் அடிக்கடிக்கு இந்த கேக்கை நான் செய்வேன். பேரிச்சம்பழமும் உங்கள் விருப்பம் தான், நட்ஸு எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். என்ன ட்ரை நட்ஸ் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு ஸ்பாஞ்சியாக சாஃப்டான ஒரு கேக்கு நம்ம வீட்லேயே கோதுமை மாவு வச்சு அழகாக செய்துட்டோம். அது ஒரு 45 நிமிஷத்துலேருந்து எடை பிடிச்சா லைக் ஷேர் சப் பண்ணி வச்சுங்க. Thank you friends.